இப்போ இருக்கிற சூழல்ல பார்த்தா அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிற சூழல் இருக்குது. குழந்தைய ஏதாவது ஒரு இடத்துலையோ இல்லை பக்கத்து வீட்லேயோ தெரிஞ்சவங்ககிட்டயோ இல்லை வந்து ஒரு ப்ளே ஸ்கூல்லையோ இந்த மாதிரியான யாரோ ஒருத்தர் ஒரு தேர்ட் பர்சனை நம்பி விட்டுட்டு போகிற ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கணும்? ஏன்னா பேரண்ட்ஸ் மனசுலையும் பயம் இருக்குது, நம்ம இப்படி விட்டுட்டு போகிறோமே ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு. அண்டு கூடவே ஒருத்தவங்க இருக்கவும் முடியல ரெண்டு பேர்ல அப்படின்ற ஒரு விஷயத்துல மாட்டிட்டு இருக்காங்க பேரண்ட்ஸும். ஸோ அவங்களுக்கு உங்களுடைய
ஏஜ் அப்ராப்ரியேட்டான எஜுகேஷன் is very mandatory. அதுவும் இப்போ வந்து அந்த அந்த குழந்தைங்களுக்குள்ளேயே நிறைய பேசிக்கிறாங்க. ஓகே, குழந்தை எப்படி பிறக்கும், ஓகே, what is sex, இது மாதிரியான விஷயங்கள். இப்போ எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னா, நான் வந்து போய் சாமி கும்பிட்டேன், இல்லை ரெண்டு க்ளவுட்ஸும் முட்டிக்கிச்சு, அதுலேருந்து குழந்தை பிறந்ததுன்னா, இதெல்லாம் வந்து ஒரு பேரண்ட்டே வந்து ஒரு ஃபேக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது, நாளைக்கு நம்ம நிஜமாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி பட்டும் படாமலும் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு லிட்டில் சயின்ஸை வச்சு அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடணும். நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாராலையும் வந்து 24/7 வந்து குழந்தைங்களோட இருக்க முடியாது. But end of the day before you go to sleep you make sure that ஒரு கான்வர்சேஷன் குழந்தைங்கிட்ட, இன்றைக்கி உனக்கு என்ன நடந்தது, நீ சேஃபாக இருந்தியா, நீ கம்ஃபர்டபுளாக இருந்தியா, உனக்கு ஓகேவா, கண்டினியூ பண்ணலாமா நீ அங்கே இருக்கிறதுக்கு. இப்போ வீட்லேயே ஒரு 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 குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்க உனக்கு ஓகேவா, உனக்கு பிடிச்சிருக்கா, பண்ணியிருக்கான்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கான்வர்சேஷன் நம்ம டெவலப் பண்ணணும்.